தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஐந்து, இறைவசனங்கள் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: பொய் ஆணை இடாதீர், ஆணையிட்டு நேர்ந்து கொண்டதை ஆண்டவருக்கு செலுத்துவீர் என்று முற்காலத்தவர்க்குக் கூறப்பட்டிருப்பதைக் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், ஆணையிடவே வேண்டாம். விண்ணுலகின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனென்றால் அது கடவுளின் அரியணை. மண்ணுலகின் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது அவரின் கால்மணை. எருசலேம் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது பேரரசரின் நகரம். உங்கள் தலைமுடியின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனெனில் உங்கள் தலைமுடி ஒன்றையேனும் வெள்ளையாக்கவோ கறுப்பாக்கவோ உங்களால் இயலாது. ஆகவே நீங்கள் பேசும்போது ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். இதைவிட மிகுதியாக சொல்வது எதுவும் தீயோனிடத்திலிருந்து வருகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பத்தாம் வாரம் ஜூன் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? பொய் ஆணை இடாதீங்க அப்படின்லாம் பைபிள்ல சொல்லியிருக்கு. ஆனா நான் என்ன சொல்றேன், ஆணையே இடாதீங்கன்னு சொல்றேன். ஏன்னா நீங்க சத்தியமா சொல்றேன், ப்ராமிஸ் பண்றேன்னு சொல்றது யார் மேல பண்ணுவீங்க? ஒண்ணு கடவுள் மேல ப்ராமிஸ் பண்ணுவீங்க, அது தப்பு, மிகப்பெரிய தவறு. ஓகேங்களா? பூமி மேல பாஸ் பண்றது, விண்ணகத்துக்கு மேல ப்ராமிஸ் பண்றது எல்லாமே என்னதான் மிகப்பெரிய தவறுகள் அப்படிங்கிறத ஏசப்பா சுட்டி காட்டுறாரு. ஓகேங்களா? அடுத்தது என்ன சொல்றாரு ஏசப்பா அப்படின்னா, ஆம் என்றால் ஆம். இது வந்து நம்ம எல்லா நிறைய இடத்துல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லி தரணும். ஆம் என்றால் ஆம்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. ஒரு கேள்விக்கு இருந்தா உண்மையை மட்டும் தான் பேசணும். இதுக்காக நம்ம நிறைய கதைகள், குழந்தைகள் சிறுவர் கதைகள்லாம் நிறைய கேட்டிருப்போம். பொய் சொல்றதுனால ஏற்படக்கூடிய விளைவுகள்லாம் எவ்வளோ வந்திருக்கு. ஆபத்து காலத்துல உதவி கூட கிடைக்காம போயிடும் பொய் சொல்றதுனால. அண்டு கடவுளுக்கு பொய் சொல்றது பிடிக்காது. ஏன்னா பத்து கட்டளையில அந்த கட்டளை இருக்கு. கரெக்டுங்களா? ஆறாவது கட்டளையா இருக்கு. ஸோ நாம் என்ன பண்ணக்கூடாது? பொய் சொல்லக்கூடாது. ஆம் என்றால் ஆம்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும். தேவையில்லாமல் எதுவும் பேசக்கூடாது. அப்படி பேசினா அது எங்கேருந்து வருதான்? கெட்டவங்ககிட்ட இருந்து வருதாம். ஸோ நம்ம எல்லாரும் நல்லவங்க. ஸோ நம்ம கரெக்டாக தான் இருப்போம். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.